Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவல் அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது TATA ஸ்டீல். வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 163ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 144ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நெகட்டிவ்ல இருக்குது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து ஆவரேஜாக இருக்குது, பட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நெகட்டிவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டிங்கிறது டாலரன்ஸ் லெவலில் தான் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபி நமக்கு ஸ்கோப் இருக்குது நான் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆகிறதுக்கு. எப்போ தான் இவன் க்ரோத் ஆவான் அப்படின்னு சொன்னாக்க, இபிஎஸ் வந்து இன்னைக்கு குவார்டர்லி இபிஎஸ் லெவல் வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது. அது ஃப்ராக்ஷன்லேருந்து முதல்ல முழு நம்பருக்கு மாறி இந்த மாதிரி இப்போ இவங்க வந்து நெக்ஸ்ட் இயருக்கு 1 இயர் ஃபார்வர்டு எஸ்டிமேஷன் வந்து 5.7 கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து 18% வந்து நெகட்டிவ் சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ 18 20ன்னு வச்சுட்டு ஒன்றை கழிச்சா கூட 4.7 அப்படிங்கிற லெவலில் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த 4.7 அதுக்கு அடுத்தது 9 10ன்னு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க புக் வேல்யூ தாண்டி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரி, இப்போ புக் வேல்யூக்கு ஏறுறாங்க அப்படின்னு சொன்னாக்க 74ன்னு இருக்குது. இதில் வந்து ஸ்க்ரீனர்.inல 72ன்னு இருக்குது. உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் நான் 70 வச்சுக்கிறேன்னு சொன்னால் கூட 350 போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புக் வேல்யூ தியரி பிரகாரம் 350க்கான ஸ்கோப் இருக்குது. அதே சமயத்தில் இந்த இடத்துல நம்ம வந்து நிறைய ஸ்டாக்குக்கு நான் சொல்லாமல் விட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கலாம். பீட்டா ஸ்கோர் வந்து 1 இயர் பீட்டா ஸ்கோர் வந்து 1.45 இருக்குது. வெரி ஹை வாலட்டாலிட்டி. NIFTY க்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாட்டி ஈக்குவலாக இவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய ஸ்டாக்காக தான் நம்ம இதை கருதணும். NIFTY இறங்குறன்னா வேகமாக இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 30 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 14 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 9 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னாக்க கேஷ் ஃப்ளோ வந்து நமக்கு நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவாக தான் இருக்குது. அதோடைய க்ரோத்துன்னு எடுத்து பார்த்தோம்னா நெகட்டிவே வந்து 26% க்ரோத் ஆகிருக்கு. அதாவது போன வருஷம் 2023ல் 3.9, அதாவது 3900 வச்சுருந்தவங்க 2024 மார்ச்சில் வந்து பார்த்தோம்னா 5000ன்னு வச்சுருக்கிறாங்க. நெகட்டிவ் தான் க்ரோத் ஆகிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன தடவை காட்டிலும் தடவை ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. இது வந்து இப்போ இவனுக்கு இந்த நிறைய செலவுகள் போய்கிட்டு இருக்கு. உங்களை சுச்சுவேஷன்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம் பழைய வீடியோக்களில். அதனால இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்குங்கிறது நமக்கு எதிர்பார்க்கக்கூடியது. இதையும் தாண்டி மார்க்கெட் சேலஞ்சையும் தாண்டி இவங்க மேலே வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய ஆனுவல் அனாலிசிஸ் பார்ப்போம். ஆனுவல் அனாலிசிஸ் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 150% இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூவும் வந்து 5.5% இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது. இப்போ நெட் ப்ராஃபிட் என்ன இருக்குன்னா நெட் லாஸுக்கு போயிருந்திருக்கு. மார்ச் மாதம் குவார்டர்லி, இது மார்ச் மாதம் 2024 ரிப்போர்ட் பிரகாரம் லாஸுக்கு போயிருக்கு. அதனால அவன் கரெக்ஷன் அடிச்சு விட்டான். இபிஎஸ் லெவல் மைனஸில் இருக்குது. இப்போ இவன் ப்ளஸுக்கு வந்தான் அப்படின்னு சொன்ன இந்த தடவை டக்குன்னு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனோட இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 9.66 இருக்குது. அதே மாதிரி எபிடா மார்ஜின் வந்து 10.44 இருக்குது. நெட் ப்ராஃபிட் தான் நமக்கு நெகட்டிவாக போயிடுச்சு. அதனால நெட் ப்ராஃபிட் நெகட்டிவாக மார்ஜினில் போயிட்டுருக்கு. நெட் ப்ராஃபிட் பாசிட்டிவ்ல எடுக்கணும். இதெல்லாம் ஆவரேஜ் வேல்யூவை தான் இருக்குது. சரி, அப்போ என்ன தான் இபிஎஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க expected to grow 258% in 2025 financial இயருக்கு. 2025 ஃபினான்ஷியல் இயருக்கு 258%. இப்போ நம்ம பார்க்குறோம்னா இப்போ மைனஸில் வந்து ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா -3.6 இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ரேட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா 2.7 வந்து நம்ம எஸ்டிமேட் பண்ணுறோம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அதே இது வந்து இவங்க எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு பார்த்தோம்னா 5.7 ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு. அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷன் போட்டால் 11.9ன்னு வருது. ஸோ இப்போ இந்த 11லாம் வந்துச்சுன்னா டபுள் டிஜிட், அது அப்படியே தூக்கிட்டு போகும். இப்போ என்ன தான் எதிர்பார்க்குறாங்க, எப்படி தான் எதிர்பார்க்குறாங்கங்கிறத பார்ப்போம். இப்போ இபிஎஸ் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த வருஷத்துக்கு 5.7 ஹை எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருந்தால் 5.7, ஹை எஸ்டிமேஷன் இருந்தால் 11.8, லோ எஸ்டிமேஷனாக இருந்தால் 2.7. நமக்கு லோ எஸ்டிமேஷன் தான் வருது, அவங்களுக்கெல்லாம் ஹை எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வருது. சரி, இப்போ இந்த 2025 அதுக்கு இந்த எஸ்டிமேஷன் அப்படிங்கிறதோட நிப்பாட்டக்கூடாது. ஒன்ஸ் ஏற ஆரம்பிச்சான்னா 2026க்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் சேர்த்து அவன் பார்ப்பான். அப்போ அங்கே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 12.5, லோ எஸ்டிமேஷன் 9.6. இதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது, குவார்டர்லியாவோ மந்த்லியாவோ மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா 2026க்கு இவ்வளவு தூரம் கேப் விட்டு ஹைக் பண்ணுறா அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இப்போலேருந்தே இப்போ இந்த குவார்ட்டரில் இந்த எஸ்டிமேஷன்ஸ்லாம் மீட் ஆகுதான்னு பார்ப்பான். மீட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா தூக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நம்ம அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணுங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் நம்ம வந்து செக் பண்ணிக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட் நம்ம செக் பண்ணும்போது year on year net profit நமக்கு வந்து 113.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 2.5% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இயர் ஆன் இயரில் வந்து இவனுக்கு நெட் ப்ராஃபிட் வந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க இயர் ஆன் இயர் இது குவார்டர்லியில் வந்து நெட் ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த 4 குவார்டர், இந்த 3 குவார்டர்னு எடுத்து இந்த 2 குவார்டர்னு எடுத்துக்கோமே 1500 கோடி. அடுத்து வரக்கூடிய 2 குவார்டரும் பாசிட்டிவாக கொண்டுட்டான்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிசல்ட்டு பாசிட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். இவன் போன தடவை செப்டம்பர் மாதம் மாத்திரம் ஒரு 6000 கோடி ரூபா நெகட்டிவ் எடுத்து அது கடைசி வரைக்கும் அது அப்படியே லீட் ஆகி போச்சு. இப்போ நமக்கு வந்து இந்த 3 குவார்டரா இந்த 2 குவார்டரா பாசிட்டிவ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதே மாதிரி இந்த 2 குவார்டரையும் கடந்துட்டான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னாக்க 3 குவார்டராக நெகட்டிவ் போயிட்டு இந்த குவார்டர் தான் பாசிட்டிவ் வந்திருக்கு. இப்போ தான் இவங்க இறக்கி வச்சிருக்கிறாங்க, இந்த டயத்தில் தான் இறக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ அடுத்த குவார்டர் பாசிட்டிவாக வருதுன்னா திருப்பி ஏறின தூரத்துக்கு ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரியான சூழல் இருக்குது. இப்போ இது வந்து இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே இபிஎஸோட டிடிஎம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 0.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.43% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு ஆவரேஜாக கிடைக்கக்கூடியது 2.6 அந்த லெவல் தான், லோ லெவல் தான் கிடைக்குது. 2.6 2.8 தான் வருது. நான் 2.6க்கு எடுத்து தான் நான் ப்ரைஸை மார்க் பண்ணியிருக்கிறேன். அவன் சொல்கிற மாதிரி 5 எல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதில் R2 வரைக்கும் நம்ம வந்து ஸ்டெப் அப் பண்ணிக்க வேண்டியது. இருந்தாலும் நான் வந்து மார்க் பண்ணலை, ஃபுல்லுத்தையும் நான் மார்க் பண்ணலை, கொஞ்சம் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவன் வந்து அதிரி புதிரியாக ஹை எஸ்டிமேஷனுக்குலாம் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இவனுடைய ஸ்டார்ட் பாயிண்ட் 128, அதே மாதிரி இந்த சைக்கிளோட எக்ஸ்ட்ரீம் ப்ரைஸு ஹை ப்ரைஸுங்கிறது 1171. இந்த ஸ்கோருக்கு பொட்டன்ஷியல் இருக்குது. ப்ரொவைடட் அவன் இபிஎஸ் எடுக்கணும், அதே மாதிரி புக் வேல்யூ எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இந்த ஸ்கோருக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா R2 வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். R3 R4 நான் மார்க் பண்ணலை. இப்போ நான் R4 என்னங்கிறத இங்கேயே படிச்சிடறேன். 623 அதுலேருந்து 738ங்கிற ரேஞ்சு. R4ங்கிறது தான் எக்ஸ்ட்ரீம் ஹை ப்ரைஸ் நம்ம பார்த்துருக்கிறோம். மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் ப்ரைஸ் 1171. இதெல்லாம் நான் மார்க் பண்ணியிருக்கிறதுனால நம்ம சார்ட்டில் பார்த்துக்கலாம். பிளாஸ்டிக் தியரியில் என்ன சொல்லுது, இவன் 207 உடச்சு மேலே போகிறான்னா 115 உடச்சி 207 போகணும். 207 உடச்சு மேலே அப்படியே ட்ரெண்டை அப் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறான்னா 852 1000க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு பிளாஸ்ட் தியரியில் சொல்லுது. அதையும் தாண்டி மேலே போகுது. ஆனால் இப்போதைக்கு இதை இந்த லெவல் வச்சுக்குவோம். குவார்டர்லியில் நம்ம வரும்போது அப்டேட் பண்ணிக்குவோம். இந்த வருஷத்துக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கலாங்கிறதுக்கான ரேஞ்சு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சு இந்த வருஷத்துக்கு 1000 ரூபாங்கிறது இந்த வருஷத்துக்கே போவான்னு சொல்லலை, இந்த சைக்கிளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இபிஎஸ் வந்து டபுள் டிஜிட் எடுத்தான்னா 800 ரூபாயோ 900 ரூபாயோ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய புரிதல். இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு R1 R2 வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை மாத்திரம் நம்ம பார்த்துடலாம். இப்போ நமக்கு ஸ்டார்ட் ப்ரைஸ் 128, ஸ்டார்ட் ப்ரைஸுக்கும் இதுக்கு வந்து நமக்கு வந்து பிரேக் பாயிண்டோட ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 149. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்டோட ஜோனோட பாட்டம் லைன் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். திருப்பி அப்படியே மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க break point BP zone, break point zone வந்து 170லேருந்து 220, அதை உடச்சி போகும்போது R1க்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 249. அதை கடந்து போகும்போது R1 zone வந்து 273லேருந்து 349, R2 zone 428லேருந்து 519. So இப்போ R2க்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 388.
இந்த ஜோன் இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணோம். மாறா சொதப்பினா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து ஸ்டார்ட் பாயிண்டான 128இல் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க S1 111லேருந்து 110, S2 93லேருந்து 66. கீழே சொதப்பினா S1 113லேருந்து 100, S2 வந்து 93லேருந்து 66. மேலே ஏறினான்னாக்க பிபி ஜோன் 170லேருந்து 220, R1 zone 279லேருந்து 349, பிபிக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு 249, R1 zone 279லேருந்து 349, R2 428லேருந்து 519. இதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க 600லேருந்து 700, அப்புறம் 1000க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் பார்த்துக்கலாம். R1க்கும் R2க்கும் நடுவில் 388ங்கிற மிட் பாயிண்ட்டை மறந்துடக்கூடாது. எந்த ஜோனாக இருந்தாலும் மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.